கழகத் தோழர்கள், நிர்வாகிகள் அனைவரும் மேடை அருகே வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எங்களை எல்லாம் அன்போடு பண்போடு பாசத்தோடு அரவணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் முன்னாள் பெருந்தலைவர் இந்நாள் ஒன்றிய செயலாளர் ஆருயிர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, மார்கபந்து அவர்களே, அவைத்தலைவர் அசோக்குமார் அவர்களே, ஜெய V D Jayakumar அவர்களே, அண்ணன் ஏழ்மைநாதன் அவர்களே, நரணி ராமமூர்த்தி அவர்களே, கட்டுக்கல் பாஸ்கர் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, இத்தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளராக வருகை தந்திருக்கும் வயலூர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே.
நமது மாச்சனூர் கிராமத்தை சேர்ந்த முன்னோர்கள், நமது கழக உடன்பிறப்புகள், கழக தோழர்கள், கழக முன்னோடிகள் இறைவனடி சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிலருக்காக, அதாவது தமிழ்வாணன், ரத்னம், கழக முன்னோடிகளுக்காக இரங்கல் தெரிவித்து கூட்டத்தை நமது வேலூர் மாவட்டம் K.V.Kuppam மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நமது மாச்சனூர் கிராமத்தில் நடைபெறும் தானை தலைவரின் தன்மான பேரன், நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் கழக தலைவர் மாண்புமிகு முதல்வரின் மகன் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை அண்ணன் ஒன்றிய கழக செயலாளர் திரு சீதாராமன் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு முதலில் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த சிறப்பான கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கும் மாவட்ட மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் அசோக்குமார் அவைத்தலைவர் அவர்களுக்கும், V D Jayakumar முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கும், ஏமிநாதன் ஒன்றிய துணை செயலாளர் அவர்களுக்கும், கட்டுக்கல் பாஸ்கர் ஒன்றிய பொருளாளர் அவர்களுக்கும், இளங்கோவன் மாவட்ட பிரதிநிதி வெங்கடேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று கழக கழகத்தின் மேலும் தலைமை கழகத்தின் தலைவர் பொதுச் செயலாளர் நமது மாண்புமிகு மாண்புமிகு அண்ணன் நீர்வளத்துறை அமைச்சர் ஆணைக்கு இணங்க இங்கு வருகை வருகை தந்து சிறப்புரையாற்ற வந்திருக்கும் தலைமை கழக பேச்சாளர்கள் திரு வயலூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், செல்வமணி மற்றும் நமது சேர்மன் ரவிச்சந்திரன் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். மேலும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் டி எம் கதிரானந்த் அவர்களையும், K.V.Kuppam ஒன்றிய குழு தலைவர் எல் ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களையும், வ- வருக வருக என வரவேற்று அண்ணன் துரை சிங்காரம், வி கே ஆர் சுந்தரவடிவேல், அண்ணன் கோபி, அண்ணன் தயாளமூர்த்தி, வி டி சிவகுமார் போன்றவர்களை வரு பரிமளம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் நமது ஊராட்சியை சேர்ந்த கழக முன்னோடிகள், கிளைக்கழக செயலாளர்கள், கழகத்தின் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் அனைவரும் வருக என வரவேற்று எனது சி- சிற்றுரையை தொடங்குகிறேன். நமது ஊராட்சிக்கு இதுவரை எந்த ஒரு ஆட்சியிலும் நல்லது நடந்ததில்லை, நமது கழக ஆட்சியை தவிர. எந்த சிமெண்ட் சாலையாக இருந்தாலும் எந்த நி- இதுவாக இருந்தாலும் நம்ம ஆட்சியில் தான் நடந்திருக்குது. இதை யாருமே வரலாறு. ஆனால் நமது ஊராட்சி பொதுமக்களுக்கு இது புரிவதில்லை. நீண்ட காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நமது ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த மகாதேவ கவுண்டரும் துரைசாமி கவுண்டரும் அண்ணனுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து கழகத்தை அப்பவே நம்மளுக்கு தொடங்கி வச்சிருக்கிறாங்க. நமது அண்ணன் காசி அண்ணனும் அதுல முதல் முதல் கூட்டம் நடத்தி எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காரு. ஆனா நம்ம வந்து திசை மாறி போயிடுறோம். எலெக்ஷன் வந்தா போதும், நம்ம திசை மாறி போயிடுறோம். யாரு நல்லவன் கெட்டவன், யாரு நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்ம எண்ணி பார்க்கறதே கிடையாது. நமது தலைவர் அவர்கள் இப்போது இன்னும் சிறப்பான திட்டங்களை எல்லாம் அறிவிச்சிருக்கிறாரு. அதையெல்லாம் மனசில் வைத்து வருகின்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்கை நமது ஊராட்சியில் பெற்றுத் தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.